அதேமாரி நிலம், கிரையம், பட்டா, சமாச்சாரம், கோர்ட்டு கேஸு பெண்டிங் இருக்கிறவங்க கம்பல்சரி இந்த ஏகத்தில் வந்து கலந்துக்கிட்டு ஒரே ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டாக உடைச்சி அந்த ஏகத்தில் போடணும். நம்ம மோட்ரு முருகன் கோயிலில் இருபத்தோரு அடிக்கு கற்பூரத்தை நிறைய விட்டு அந்த எரியிற கற்பூரத்தில் நின்று சுவாமி அருள்வாக்கு சொல்லும். குழந்தைக்கு முதல் வாக்கு. குழந்தை இல்லாதவங்க, பெண் குழந்தை இல்லாதவங்க, ஆண் குழந்தை இல்லாதவங்க யாராயினும் சரியாக பத்து முப்பது மணிக்கு மடிப்பிரசாதம் கொடுக்கப்படும், வாங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முருகாசரணம், முருகாசரணம். நமது salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் எம்மன்பட்டி கிராமத்திலே எழுந்தருள் நல்லாசி புரிகின்ற நமது ஸ்ரீ சுயம்பு மோற்று முருகன் திருக்கோவிலிலே வருடத்துக்கு ரெண்டு விழா சிறப்பு விழாவாக கருதப்படுகின்றது. ஒன்று தை மாதம் நடக்கின்ற விழாவும், இரண்டாவது ஆடி மாத அமாவாசை பூஜையும். இந்த அமாவாசை பூஜையோட முக்கிய சிறப்பே மூன்று வகையான பூஜை நடக்கும். மிருத்தஞ்சை ஹோமமும் குரு அபிஷேகமும் குண்டத்தில் இறங்கி அருள்வாக்கு சொல்வதும் நடக்கும். முதல் பூஜை காலை சரியாக ஏழு மணி அளவில் மிருத்தஞ்சை ஹோமம் நடக்கும். மிருத்தஞ்சைனா அதர்வண பத்திரகாளி என்று சொல்லக்கூடிய ஜெயவீர பிரத்யங்கிர தேவி ஹோமமானது நடைபெறும். காலை சரியாக ஆறு முப்பது மணி அளவில் ஏக வேள்வி ஆரம்பிக்கும். இந்த ஏகத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்களா, எதிரிகளை வெல்லக்கூடிய ஹோமம், சத்ரு சம்கார ஹோமம். சத்ருகள்னால் எதிரிகள் என்ற அர்த்தம். எதிரினா நமக்கு ச ஆளுங்களால் மட்டும் எதிரி கிடையாது, தொழிலால், வியாபாரத்தால், இல்லை கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சுனி இதெல்லாமே நமக்கு எதிரி தான். இந்த எதிரிகளெல்லாம் அறுத்து வெற்றி செய்யக்கூடிய ஹோமம் அந்த ஹோமம். அப்படி உங்களுக்கு மாந்திரீக சமாச்சாரமோ, உடல் பேய் பிசாசு சமாச்சாரமாவோ, மற்ற துஷ்ட சக்திகள் பிரச்சனை இவையாயின்னு இருந்தாலும் இந்த மிருத்தஞ்சு ஹோமத்தில் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. அதேமாரி நிலம், கிரையம், பட்டா, சமாச்சாரம், கோர்ட்டு கேஸு பெண்டிங் இருக்கிறவங்க கம்பல்சரி இந்த ஏகத்தில் வந்து கலந்துக்கிட்டு ஒரே ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டாக உடைச்சி அந்த ஏகத்தில் போடணும். அது எல்லாமும் சப்ஜாடு உடஞ்சி போயிடும். அதேமாரி உடல்நிலை சரியில்லாதவங்க, அடிக்கடிக்கு மருத்துவ செலவு ஆசை பார்த்துட்டே இருக்கிறீங்க, மருத்துவ ரீதியான செலவு செய்கிறவங்க, சமயங்களில் மருத்துவமனை பார்த்தும் எங்களுக்கு நல்லா ஆகலை அப்படிங்கிற யாயாயினும் ஒரே ஒரு புடவை நீங்கள் ஐம்பது ரூபாலையோ இருபது ரூபா முப்பது ரூபா அது உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவாங்க. அந்த புடவை வாங்கி தலையை அறுபது சுற்றி சுற்றி அந்த புடவை மேலே மிளகாயை வச்சு அந்த ஏகத்தில் போடும்பொழுது உடல் பரிபூர்ணமாக ரெடியாகும். எந்த ஒரு துஷ்ட சக்தி இருந்தாலும் வெளியேறி பரிபூர்ணமாக நினைப்பீங்க. அதிக வாழ்க்கையில் அதிக பிரச்சனை கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டிக்கு சிறந்த ஒரு ஹோமம்னா இந்த ஹோமம். ஆகையால் கண் திருஷ்டி பிரச்சனை இருக்கிறீங்களோ, நேர சூழ்நிலையோ, இல்லை உடல் பிரச்சனையோ, இல்லை கோர்ட்டு கேஸு, இதுமாதிரி பிரச்சனை எவையாயினும் தவறாமல் நம்ம மோட்டு முருகன் கோயில் ஆலயத்தில் இந்த மாதம் மிருத்தஞ்சை ஹோமம் காலை சரியாக ஆறு முப்பது மணிக்கு நடக்கும். அனைவரும் அந்த ஏகத்தில் வந்து தவறாமல் கலந்துக்கோங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். திரும்ப அடுத்த வருஷம் ஆடி மாதம் அமாவாசைக்கு தான் நடக்கும் சாமி. முருகாசரணம்.
முருகாசரணம். இந்த அக்னி குண்டத்தில் இறங்கி வாக்கு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு மாதிரி அருள்வாக்கு உரைப்பாங்க. சில பேர் அக்னி பூ மிதித்தல்ல இறங்கி வாக்கு சொல்லுவாங்க, சில பேர் குண்டத்துக்கு முன்னாடி நின்று வாக்கு சொல்லுவாங்க. நம்ம மோட்டர் முருகன் கோயிலில் இருபத்தோரு அடிக்கு கற்பூரத்தை நிறைய விட்டு அந்த எரியிற கற்பூரத்தில் நின்று சுவாமி அருள்வாக்கு சொல்லும். குழந்தைக்கு முதல் வாக்கு, அடுத்தது தொழிலுக்கு இரண்டாவது வாக்கு அப்படின்னு சுவாமி பிரித்து யாருக்கு வேணால் சொல்லலாம். நமக்கே ஒருத்தருக்கே சொல்லுங்கிறது கிடையாது, யாருக்கு வேணாலும் சொல்லலாம். ஆனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் சொன்னால் அடுத்த வருஷம் ஆடி மாதத்துக்குள்ளே உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது ஐதீகம். இதுவரை இன்னைய காலத்து வரையும் அப்படி தான் நடந்திருக்குது. எந்த ஒரு கருப்போ இல்லை தீட்டோ இல்லை தொடங்கோ முன்னோர் சாபக்கேடு எது இருந்தாலும் அறவே நிவர்த்தியாகி இந்த குண்டத்து வாக்கு உங்களுக்கு உத்தரவானா அடுத்த வருஷம் ஆடி அமாவாசைக்குள்ளே ஒன்றே கருத்தரிச்சிருப்பீங்க, இல்லை குழந்தை பொறுத்தவரைக்கும் இது உறுதியான ஒன்று. ஆகையால் தவறாமல் அந்த குண்டத்து வாக்கு குழந்தை இல்லாதவங்க வந்து கலந்து கொள்ளுமாறு மற்றும் அனைத்து பிரச்சனைக்குமே குண்டத்திலேருந்து வாக்கு சொல்லும். முருகாசரணம். அதேமாரி குரு அபிஷேகம் நடக்கும். குரு அபிஷேகம்னா என்ன? நம்மளோட பாவங்கள் தீர குரு அபிஷேகம் முக்கியமானது. குருவே சர்வலோகானாம் குருவே வித்யானாம் குருவே சர்வானாம் குருவே சர்வலோகானாம். அப்படின்னா குரு தான் எல்லாத்துக்கும் ஆதிக்கு முதலுமாக இருக்கின்ற நமக்கு குரு தான் வழிகாட்டி. அப்படி குரு அபிஷேகம் பார்க்க நம்மளோட பாவம் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். இப்போ முக்தி கிடைக்கணும், ஞானம் கிடைக்கணும், நம்மளோட வாழ்க்கையில் தேண்டி இதை நிறைவேற்றணும், நமக்கு ஒரு நல்ல தடம் கிடைக்கணும், குருவோட ஆசீர்வாதம் வேணும். அந்த குரு அபிஷேகம் இந்த ஆடி அமாவாசை நடக்கும். குரு அபிஷேகம் அனைவரும் வந்து கலந்து கொண்டு பார்த்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் அதை தொடர்ந்து சரியாக பத்து மணி அளவில் குழந்தை இல்லாதவர்களுக்கும் மற்றும் ஆண் குழந்தை இல்லாதவர்களுக்கும் பெண் குழந்தை இல்லாதவர்கள் எல்லாருக்குமே சரியாக காலை பத்து முப்பது மணிக்கு மேலாக மடிப்பிரசாதம் கொடுக்கப்படும். இந்த குழந்தைக்கு வரீங்க சாப்பிடாம பக்தியமாக வர மாதிரி கேட்டுக்கோ. அமாவாசை காலையில் மட்டும் சாப்பிடாம வந்தால் போதும். சில பேர் சாமி ரெண்டு நாளே சாப்பிடக்கூடாது, முன்னாள் நாள் சாப்பிடக்கூடாதுன்னு டவுட் வருது அமாவாசை பிறந்தத்துலேருந்துன்னு. அமாவாசை நம்ம மோட்ரு முருகன் கோயிலில் என்னைக்கு பூஜையோ அன்னைக்கு காலையிலேருந்து விரதம் இருந்து அந்த மடிப்பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டா போதுமானது. முன்னாள் நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் சாமி. மடிப்பிரசாதம் காலை பத்து முப்பது மணிக்கு சரியாக கொடுக்கப்படும். குழந்தை இல்லாதவங்க, பெண் குழந்தை இல்லாதவங்க, ஆண் குழந்தை இல்லாதவங்க யாராயினும் சரியாக பத்து முப்பது மணிக்கு மடிப்பிரசாதம் கொடுக்கப்படும், வாங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதேமாதிரி குண்டத்து வாக்கும் குழந்தைக்காகவே அருள் வாக்கு சொல்லும். அந்த வாக்கு வருஷத்து ஒரு முறை தான். குழந்தை இல்லாதவங்க நேர காலமாக அந்த குண்டத்து வாக்கு வந்து ஆஜரவாய்க்குவாங்க. முருகாசரணம்.
முருகாசரணம். சில பேர் கண் திருஷ்டிக்கு என்ன பண்ணுன்னு கேட்டிருப்பீங்க. இந்த மாதம் நடக்கக்கூடிய ஹோமத்தில் மெயினாக கலந்துக்கணும். இந்த கண் திருஷ்டி பிரச்சனை இருக்கிறவங்க மெயினாக இந்த தொழில் செய்கிறவங்க கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். த கடை வச்சுருக்கிறீங்க, பட்டறை வச்சுருக்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு புதுசாக வீடு கட்டணும், எதாயினும் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். இந்த கண் திருஷ்டி பிரச்சனை இருக்கிறீங்க யாராயினும் சரி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு மிளகாய் வாங்கிக்கோங்க. ஒரு எலுமிச்சை பழம், புள்ளி இல்லாத எலுமிச்சை பழமும் ஒன்று வாங்கிக்கோங்க. அதை வாங்கி தொழில் செய்கிற இடமா இருந்தால் வெளியே வாசப்படி, வீடாக இருந்தால் வீட்டு வாசப்படி, அந்த வீட்டு வாசப்படி பன்னெண்டு டைம் சுற்றி மூணு டைம் இப்படி கீழுக்கா இறக்கி அதை எடுத்துகிட்டு வந்து வேற எங்க வீட்டுக்கு போகாமல் நேரடியாக வந்து நம்ம மோட்டர் முருகன் கோயிலில் நடக்கக்கூடிய அந்த மெத்தஞ்சி ஏகத்தில் அந்த மிளகாயை கொட்டிவிட்டு அங்கே கொடுக்குற தீர்த்தத்தை வாங்கிட்டு போய் வீடெல்லாம் தெளிச்சிக்கும். அதேமாதிரி பூஜை பண்ணின எந்த ஒரு பொருளையும் அதில் போட வேண்டாம். நீங்கள் கொண்டு வரக்கூடிய மிளகாய் பூஜை பண்ண மிளகாயாக தான் கொண்டு வர வேண்டாம். நீங்கள் க தனியாக கடையில் வாங்கினதோ இல்லை காட்டில் இருந்த மிளகாயை எடுத்து இதை கொஞ்சம் செஞ்சுட்டு வந்து போட்டால் உடனேயே கண் திருஷ்டி நிவர்த்தி ஆகுங்கன்னு அன்போடு தெரிவிச்சுக்கின்றோம். முருகாசரணம்.
முருகாசரணம். நம்ம எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது, எந்த வழியாக வருதுன்னு நிறையா பேர் கேட்டிருக்கிறீங்க. மெயின் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர் இருந்தாலும் சரி, இந்தாண்ட சென்னை பக்கம் இருந்தாலும் சரி, ராமநாதபுரம், மதுரை பக்கம், தென்காசி, இந்தாண்ட கோயம்புத்தூர், எந்த தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நேராக salem புது பஸ் ஸ்டாண்ட் வந்துடுங்க. அங்கேருந்து மேட்டூர் பஸ்ஸு ஏறிக்கோங்க. மேட்டூர் பஸ் ஏறிட்டு காமனேரி ஸ்டாப் அப்படின்னு கேட்டு இறங்கிக்கோங்க. அங்கே இறங்கிட்டு அமாவாசை நாளில் பாருங்கள், மோட்டூர் முருகன் கோயில் போகணுன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்க. அதேமாரி அமாவாசை நாளில் auto, share auto, Tata Ace இதுமாதிரியெல்லாம் ஓட்டுவாங்க. ஒரு இருபது ரூபா ஆட்டோ முப்பது ரூபா கேட்பாங்க. அது கொடுத்தீங்கன்னா நேராக கோயில்கிட்டே வந்து விட்டுருவாங்க. அதேமாதிரி ரிட்டன் போகிறதுக்கும் அதேமாதிரி ஆட்டோ இருக்கும். அதில் நீங்கள் தாராளமாக போய்க்கலாம், வந்துக்கலாம். நீங்கள் அதேமாரி நம்ம கோயிலோட மெயின் என்னென்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு எப் எப்படி சாமி நீங்கள் உறுதிப்பட சொல்கிறீங்களா அப்படிம்பீங்க. இங்கே சுவாமி சுயம்பு மூர்த்தி கம்பல்சரி இங்கே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் எவ்வளோ நாள் குழந்தை இல்லைனாலும் சரி, இல்லை எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் எத்தனையோ வைத்தியசாலை பார்த்துருந்தாலும் சரி, இல்லை மருத்துவமனை பார்த்துருந்தாலும் சரி, இல்லை மா மாந்திரிகம் அது மாதிரி எந்த ஒரு சமாச்சாரம் போயிருந்தாலும் கிடைக்கலனாலும் இங்கே அதுமாரி எந்த ஒரு மாந்திரிக செலவோ இல்லை அந்த வைத்திய செலவோ இங்கே கிடையாது. நீங்கள் நம்பிக்கை ஒன்று தான் இங்கே இறைவனோட அருள். அதனால் நம்பிக்கையாக வாங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேமாரி இங்கே சுவாமி சுயம்பு மூர்த்தி எவ்வளோ நாள் குழந்தைனாலும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதேமாதிரி பெண் வாரிசு இருந்து ஆண் வாரிசு இல்லைனாலும் சரி, ஆண் வாரிசு இருந்து பெண் வாரிசு இல்லைனாலும் சரி, இல்லை குழந்தையே இல்லைனாலும் சரி, எல்லாருக்குமே அமாவாசை நாளில் மடிப்பிரசாதம் கொடுப்பாங்க. தவறாமல் அமாவாசைன்னு காலையில் ஏழு மணி அளவில் எல்லோரும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதேமாதிரி வேறு எந்த ஒரு டவுட்டாக இருந்தால் கூப்பிடுங்க. இல்லைனா இதே பிரகாரம் தான் எந்த ஊரில் வந்து வந்தாலும் அதனால் வந்துடுங்க. லொக்கேஷன் வேணால் மட்டும் வாட்ஸ்அப் போய்ட்டு நீங்கள் ஆய் மெசேஜ் போட்டு சாமி லொக்கேஷன் வேணும்னு கேளுங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. முருகாசரணம்.